உங்களிடத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனை சௌமியா அன்புமணி அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்றிருக்கிற உங்களுக்கு வணக்கங்களை சொல்லி மாம்பழம் சின்னத்திலே வாக்கு சேகரிக்கிறார்.
காடையம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களை, தாய்மார்களை, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தேசிய ஜனநாயக வெற்றி கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
காடையம்பட்டி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சாப்பிட்டீங்களாமா? பரவாயில்ல, நாங்க இன்னும் சாப்பிடல. ஆ வரேம்மா வரேம்மா, கண்டிப்பா வரோம் வரோம். நாங்க எப்படியே வழியில ஃபுல்லா எல்லா ஊரும் போயிட்டு வந்தோமா, சும்மா சொல்றேன், எப்படி சாப்பிட்டுருவோம் தான். சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஃப்ரீ ஆயிட்டீங்க. அப்ப உங்ககிட்ட ஒரு கால் மணி நேரம் பேசலாம்னு நினைக்கிறேன், நிப்பீங்களா? சரிம்மா சரி. அப்ப எப்படி சாப்பிட்டீங்க? காலையில சாப்பிட்டதா, மதியம் சாப்பிடல என்ன? சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லது. இப்ப போய் சாப்பிடுங்க, பேசி முடிச்சிடுறேன். நான் நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழ சின்னத்துல போட்டியிடுறேன். நான் வந்து மருத்துவர் ஐயாவின் ஆசை பெற்ற வேட்பாளரும் பாரத பிரதமரோட ஆசை பெற்ற வேட்பாளரும் வந்திருக்கிறேன். கூட்டணி கட்சியில நம்மளோட வந்திருக்கிறாங்க. நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். தண்ணீர் பிரச்சனை நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கும் தெரியும். எல்லாம் அது ஒண்ணுதான். இப்போ சுற்றுப்பயணம் பண்ணதுல அது தெரியுது. அதுக்கு முன்னாடி நான் வருவேன், அப்பெல்லாம் என்கிட்ட வந்து வேற கேட்பாங்க, கடையை மூடுங்க, குவார்டர் கடையை மூடுங்கன்னு கேட்பாங்க. இப்ப அதெல்லாம் எனக்கு அதை பத்தி யாருமே கேட்கல. எங்களுக்கு நல்ல தண்ணி கிடைச்சா போதுங்கிற நிலைமையில இருக்கிறாங்க. அந்த உம் தண்ணீர் பிரச்சனை தான், அதுதான் அதிகமா இருக்கு பாருங்க. ஒரு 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 நம்ம வந்து முன்னாடி எல்லாம் கடையை மூடுங்க கடையை மூடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்ப அந்த அது அந்த கோடை சின்னதாக்கிட்டு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டாங்க. அப்ப அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு இல்ல? அந்த பிரச்சனை சின்ன, அதுதான் மூடணும். அந்த அந்த கோடை சின்னதாக்கிட்டு அதை விட பெரிய பிரச்சனை, உம் அதை விட பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை. முதல்ல வந்து இதுதான் பெரிய பிரச்சனையா இருந்தது, குவார்டர் கடை அதுதான். இப்ப அந்த பிரச்சனை இப்ப யாரும் கேட்கறதே இல்லை. அதோட பெரிய பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை. இப்ப என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல. தண்ணீர் பிரச்சனை நீங்க மறக்கணும்னா இன்னும் பெரிய பிரச்சனை கொடுப்பாங்களான்னு தெரியல. அதான் அவங்களோட நிர்வாகம்னா அதான், எந்த பிரச்சனையும் தீர்ப்பதில்லை. அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து பழைய பிரச்சனையை மறக்க வைக்கிறது தான் புது நிர்வாகம். அதனால நமக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் கண்டிப்பா. இது வரைக்கும் தருமபுரி மாவட்டத்திற்கு ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க. அதுவும் தமிழ்நாடு முழுக்க விட்டுருக்காங்க, இந்தியா முழுக்க கொடுத்ததெல்லாம் மாம்பழ சின்னம் தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான். சிப்காட் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முயற்சியால் தான். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சியில ஐயா அவர்கள் போராடினதுனால தான். இந்த மாதிரி இப்ப காவிரி உபரிநீர் திட்டம், இந்த ஏரிகளை இணைக்கும் திட்டம், இந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொடுக்க தயாரா இருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போட கேட்டுக்கிறேன். நீங்க மட்டும் இல்ல, நீங்க போட்டுருவீங்க தெரியும், இன்னொருத்தர்கிட்டயும் சொல்லுங்க.
அப்புறமா சில இடத்துல என்ன பெண்களே வான் பண்ணி அனுப்புறாங்க, அம்மா போகும்போது சொல்லிட்டு போங்க, பிரிச்சு குடும்பத்துல இதுக்கு ஒரு ஓட்டு அதுக்கு ஒரு ஓட்டு அதுக்கு ஒரு ஓட்டுன்னு பிரிச்சு கிரிச்சு போட்டுற போறாங்க சொல்லி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி அனுப்புறாங்க. அது மாதிரி மொத்தமா அப்படிலாம் இல்லை, நல்ல மொத்தமா போட்டாதான் பெருவாரியா நம்ம வெற்றி பெற்று நல்ல திட்டங்களை கொடுக்க முடியும். தண்ணி வேணுமா, இல்ல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா? இப்ப எல்லா பசங்களும் இந்த பொம்பளை நம்மளுடைய இளைஞர்கள் இளம்பெண்கள் எல்லாம் படிக்கிறாங்க, நல்ல வேலை நல்ல திறமையா இருக்காங்கன்னா வேலை இல்லை.
எங்க நம்ம இதுல லோனும் கொடுக்க மாட்டேன்றாங்க, நம்ம இதுல எங்கெங்க வேலை எவ்வளவு போராடுறாரு, கொடுக்க மாட்டேன்றாங்க.
எல்லாமே எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லா எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா
மத்திய அமைச்சர் ஆகுறாங்க, ஜெயிச்ச உடனே மத்திய அமைச்சர்
நம்ம எம்பிசியை தான் காரணம் காட்டுறாங்க.
ஆஹ்
எல்லாமே வாங்கிக்கலாம். இடஒதுக்கீடு
எடுத்தாலும் லோன் கிடையாதுன்றாங்க.
அதான் படிச்சது அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை தான்.
நம்ம ஆளுங்க முன்னேறி வர்றது எப்படி? எங்க நம்ம ஆளுங்களே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க.
இல்ல இல்ல பண்ணுவாங்க பண்ணுவாங்கம்மா, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
படிக்குதுங்க, கடைசியில் ஒண்ணு இல்லாத போது போய் அவார்டு வாங்கிட்டு வந்தாங்க எங்க பிள்ளைங்க.
அது அது உம்
எங்க ஒண்ணு லோன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அதுதாம்மா கொடுக்க மாட்டேன்.
இவங்க ஜெயிச்ச உடனே மத்திய அமைச்சர் ஆகுறாங்க. நமக்கு என்ன தேவை எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சென்னை அன்புமணி முதலமைச்சர்.
ஏமா இப்ப யோசிச்சு பாருங்க, சில திட்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய திட்டங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆம்புலன்ஸா இருக்கட்டும், ஆஸ்பத்திரியா இருக்கட்டும், இதெல்லாம் மக்களை தேடி நீங்க போய் கேட்க கூடாது. கலெக்டரையோ எம்எல்ஏ எம்பியோ நீங்க கேட்க கூடாது, அவங்களா வந்து அந்த திட்டங்களை கொடுக்கணும். அதுதான் நிர்வாகம். நம்ம குழந்தை அழுதா நம்ம நம்ம என்ன பண்றோம், உடனே கொடுக்குறோமா இல்லையா? அழ வச்சு அழ வச்சு அது மயக்கம் போட்டு விடுற வரைக்கும் விடுறோம். அந்த தாயுள்ள யாருக்கும் கிடையாது, இது நமக்கு மட்டும் தான் இருக்கு. கண்டிப்பா நமக்கு ஒரு காலம் வரும், நம்ம அதெல்லாம் செய்வோம். அதுக்கு அதுக்காக நீங்க மாம்பழத்துக்கு தொடர் வாய் வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை கேட்கறோம். இப்ப இந்த ஓட்டு மிஷின் இருக்கும், ஓட்டு பெட்டி நீங்க பார்த்திருப்பீங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதுல ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஒரு முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும், என் போட்டோ இருக்கும். பக்கத்துலயே வந்து மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்து எதிர்க்க இருக்கிற பட்டன் அமுத்துங்க, அது வந்து கீன் சத்தம் போட்டாதான் நீங்க உங்களுடைய ஓட்டு பதிவாச்சுன்னு அர்த்தம். பண்ணிடுறீங்களா? இதை நீங்க சீக்கிரம் காலையிலே பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு நான் புரிஞ்சுக்குவேன்.